அனைத்து ஆசிரியர்களுக்கும் வணக்கம். ஏற்கனவே நமக்கு வந்து நான்கு பாடங்களுக்கான சிவி லிஸ்ட் வந்து வெளியிட்டிருக்காங்க. மீதமுள்ள மற்ற ஐந்து பாடங்களுக்கும் தற்பொழுது சிவி லிஸ்ட் வந்து வெளியிட்டிருக்காங்க. அதே போல் அவங்களுக்கு வந்து எப்போ சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷன், எந்த பிளேஸ் அப்படிங்கிற தகவலுமே கொடுத்துருக்காங்க. நம்ம டிஆர்பி இணையதளத்தில் நேற்றைய டேட்டில் வந்திருக்கக்கூடியதில் நீங்கள் வந்து கிளிக் பண்ணி பாருங்கள். நேற்றைய தினத்தில் வந்து சிவி லிஸ்ட்டுன்னு வந்திருக்கும். இருபத்தாறு மே ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு கிளிக் பண்ணி பார்த்தோம்னா நம்மளுக்கு இந்த விவரங்கள் இருக்குது பாருங்கள். தமிழுக்கு பார்த்தோம்னா மூன்று நாட்கள் சிவி வந்து கண்டக்ட் பண்ணுறாங்க. முப்பத்தி ஒன்று ஒன்று ரெண்டு government girls girls higher secondary school, Ashok Nagar, Chennai. Physics பார்த்தோம்னா ரெண்டு நாள், முப்பத்தி ஒன்றாம் தேதியும் ஒன்றாம் தேதியும் Jaigopal Garodia government girls higher secondary school, Virugambakkam, Chennai. கெமிஸ்ட்ரிக்கு பார்த்தீங்கன்னா ரெண்டு நாள், ஒன்று ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு மற்றும் ரெண்டு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு Madras Christian college higher secondary school, Chepauk, Chennai. ஹிஸ்ட்ரிக்கு பார்த்தீங்கன்னா மூன்று நாள், முப்பத்தி ஒன்று ஒன்று ரெண்டு அவங்களுக்கான பிளேஸ் கொடுத்துருக்காங்க. மேத்தமெட்டிக்ஸ் மைனாரிட்டிக்கு பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து ஏற்கனவே விட்டுருந்தா இப்போ மேத்தமெட்டிக்ஸில் வந்து மைனாரிட்டிக்கு முப்பத்தி ஒன்று அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு. எல்லாமே பார்த்தீங்கன்னா இப்போ நமக்கு வந்து ஒன்பது பாடங்களுக்குமே விட்டாச்சு. ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது. இந்த லிஸ்ட்டில் இடம்பெற்றிருக்கக்கூடிய அனைத்து ஆசிரியர் சகோதர சகோதரிகளுக்கும் கல்விக்கண் சேனல் சார்பாகவும் என் சார்பாகவும் மனமார்ந்த வாழ்த்துக்களை வந்து நான் சொல்லிக்கிறேன். அதே போல் நம்ம அடுத்ததாக கால் லெட்டருமே இப்போ வந்து எல்லாருக்குமே எனேபிள் பண்ணிட்டாங்க. அடுத்த வீடியோவில் வந்து டெமோ வந்து எப்படி நம்ம டவுன்லோட் பண்ணலாம், என்னென்ன சர்டிஃபிகேட் நம்ம எடுத்துகிட்டு போகணுங்கிற விவரங்களுமே வந்து நான் குறிப்பிட்டு சொல்கிறேன். அனைவருக்கும் மிக்க நன்றி. ஏற்கனவே வந்து நமக்கு வந்து நான்கு பாடங்கள் நேற்றைய தினம் என்ன விட்டுருந்தாங்கன்னா மேக்ஸு, பாட்டனி, சுவாலஜி, ஜாகிரஃபி விட்டுருந்தாங்க. இப்போ தமிழ், ஃபிசிக்ஸ், கெமிஸ்ட்ரி, ஹிஸ்ட்ரி, மேத்தமெட்டிக்ஸில் வந்து மைனாரிட்டி சப்ஜெக்ட்டுக்கும் விட்டுருக்காங்க. சரிங்களா? எல்லாமே நமக்கு வந்து வந்திருக்கு. இன்னும் வந்து நம்மளுக்கு இங்கிலீஷ் மட்டும் அப்டேட் பண்ணல. சரிங்களா? இங்கிலீஷ் மட்டும் அது வந்துடும். மீதமுள்ள எல்லா பாடங்களுக்கும் வெளியிட்டிருக்காங்க. இங்கிலீஷுமே நமக்கு வந்து விரைவில் இதற்கான அப்டேட் வந்து கொடுத்துருவாங்க. ஏன்னா நம்ம உடனடியாக இன்றைக்கே வரும், இல்லை நாளைக்கு வந்து கண்டிப்பாக அப்டேட் பண்ணி அதற்கேற்ற மாதிரி தான் நம்மளுக்கு வந்து சிவி வந்து வைப்பாங்க. அனைவருக்கும் நன்றி.